அதே சிவையில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி வித் ஹேண்டில் வந்து ஒயிட் இது கொடுத்துருக்காங்க. பஃப் ஹேண்டும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அதே சிவை செக்ஸ் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கும் பாடி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஹேண்ட் ஒர்க்கு எவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்க. உங்கள் பாடியும் பாருங்க, ஃபுல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளாக்லேயே ஒரு umbrella, cross cut umbrella, full umbrella நிறைய கேட்குறீங்க. ஹேண்ட்லேயும் ஒரு எல்இடி கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்க. பிளாக்லேயே ஒரு not model, கீழே ஷிஃபானில் லேயர் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் ஃபுல்லாக வந்து கிறிஸ்டல் ஒர்க் உங்களுக்கு.